அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் திருப்பி வீடியோ போஸ்ட் பண்ணுறேங்க. ஓகே, இனிமேல் வந்து டெய்லி நம்ம போஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் பண்ணிகிட்ருக்கோம். இது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், போட முடியல. இனி வரக்கூடிய காலங்களில் கம்பல்சரி டெய்லி வந்து வீடியோஸ் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேங்க. ஓகேங்களா? ஃபைன், பார்க்கலாங்க. நிஃப்டி இண்டெக்ஸ் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் எங்கே க்ளோஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தஞ்சில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ மண்டே லெவல்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன எங்களுடைய ப்ரிடிக்ஷன். ஓகே, நாங்கள் செபி ரெஜிஸ்டர் மெம்பர் கிடையாது, only for the education purpose. ஓகேங்களா? நம்ம எப்படியெல்லாம் ட்ரேட் பண்ணலாம், நாம் நான் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்லி ஆப்ஷன் பையிங் ஸ்ட்ராட்டஜி மட்டும்தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் பையிங் பற்றி மட்டும்தான் நான் இப்போ பேச போகிறேன். நீங்கள் எங்கெங்கெல்லாம் வந்தால் ஆப்ஷன் பை பண்ணலாம், இல்லை புட்டு பை பண்ணலாமா, இல்லை வந்து காலை பை பண்ணலாமா அப்படிங்கிற சின்ன ப்ரிடிக்ஷனோட மண்டே எப்படி இருக்கும், நீங்கள் எந்த இடத்துல வந்தால் நீங்கள் எப்படி பை பண்ணலாம், அல்லது புட்டை பை பண்ணலாமா, இல்லை வந்து காலை பை பண்ணலாமா அப்படிங்கிற சின்ன சின்ன ப்ரிடிக்ஷனை வாட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபைன். இது வந்து மண்டேவோட லெவல்ஸ் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? போன ஃப்ரைடே வந்து க்ளோசிங் பார்த்தீங்கன்னா ஹை லெவல், ஹை இந்த எல்லோவில் மார்க் பண்ணிக்கிறது எல்லாமே போன ஃப்ரைடேவோட ஹை, போன ஃப்ரைடேவோட லோ. ஓகேங்களா? மார்க்கெட் எங்கே நிற்குது இப்போ? இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி மூணு புள்ளி தொண்ணூத்தஞ்சில் நிற்குதுங்க. ஓகே, ஸோ நாம் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நம்ம மண்டே அன்னைக்கு மார்க்கெட் எப்படி ஆகும், ஆச்சுன்னா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ப்ரிடிக்ஷனு. ஓகேங்களா? மண்டே அன்னைக்கு மேக்ஸிமம் மார்க்கெட் வந்து அப்சைடில் மே மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்குன்னு சான்சஸ் தான் அதிகமாக இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பது அப்படிங்கிற ரேஞ்சில் நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த இடத்துல மார்க்கெட் ஓப்பன் ஆகலாம். நான் எகைன் சொல்கிறேன், மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பதில் ஓப்பன் ஆகலாம். ஓப்பன் ஆகிட்டு நீங்கள் ஃபைவ் மினிட்ஸ் கேன், அதாவது த்ரீ மினிட்ஸ் கேண்டல் பாருங்கள், இல்லை ஃபைவ் மினிட்ஸ் கேண்டல் பாருங்கள். நான் இது வந்து ஒன் மினிட் கேண்டல் போட்டிருக்கேன். இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் மார்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் அங்கெல்லாம் வந்தால் நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டு. இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது மார்க்கெட் ஓப்பன், அதாவது இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பதில் ஓப்பன் ஆச்சுனாவே ஆல்ரெடி மார்க்கெட் வந்து ப்ளஸில் ஓப்பன் ஆகுதுங்க. ஓகே, இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது போச்சுன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு புட்டு ட்ரை பண்ணலாம். எது வரைக்கும் வரலாம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இருங்க, ரைட், நான் எங்கே சொன்னேன், இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பதில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும். அங்கேருந்து ட்ராவல் ஆகி மார்க்கெட் எங்கே போகும், இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது போகும்போது நீங்கள் தைரியமாக ஒரு இருபத்தி ஆறாயிரம் இருபத்தி ஆறு இரநூறு புட்டு எடுத்துங்க. இருபத்தாறாயிரத்தி நூற்றி ஐம்பதில் மார்க்கெட் ட்ரேட் ஆகும்போது இருபத்தாறாயிரத்தி நூற்றி ஐம்பதில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது இருபத்தாறாயிரத்தி இரநூறு புட்டு எடுத்துக்கோங்க. மார்க்கெட் அங்கேருந்து திருப்பி அகெயின் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பதுலேருந்து மார்க்கெட் இங்கே திருப்பி அகைன் இது இது வரைக்கும் ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி நூறு அப்படிங்கிற ஃபஸ்ட் லெவல் வரைக்கும் வரும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பாயிண்ட் கிடைக்கும். நீங்கள் ஐம்பது பாயிண்ட்டுன்னா நீங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு முப்பது பாயிண்ட், அதை இருபத்தஞ்சி டு முப்பது பாயிண்ட் வந்து தாராளமாக வந்து புட்டில் கிடைக்கும். ஓகேங்களா? அதையும் மீறி நிற்கல அப்படின்னா மார்க்கெட் என்ன ஆகுனா திருப்பி அன்னைக்கோட இருபத்தி ஆறாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சு வரைக்கும் வரலாங்க. இந்த இடத்துல வரும்போது நீங்கள் புட்டை கவர் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? ஃபைன். இப்போது அடுத்து இன்னொரு என்ட்ரிக்கு நம்ம எப்படி ட்ரை பண்ணலாம் அப்படின்னா கால் என்ட்ரி ட்ரை பண்ணலாங்க. கால் என்ட்ரி எங்கேன்னா இருபத்தி ஆறாயிரத்தி எண்பது மார்க்கெட் நீங்கள் வரும்போது, ஏன்னா ஆல்ரெடி மார்க்கெட் ப்ளஸில் ஓப்பன் ஆகிருக்குது, இருபத்தி ஆறாயிரத்தி எண்பது வரும்போது நீங்கள் இருபத்தி ஆறாயிரம் கால் ட்ரை பண்ணுங்கள். இருபத்தி ஆறாயிரம் கால் ட்ரை பண்ணிங்கன்னா இங்கிருந்து மார்க்கெட் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பது போகும். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கிருந்து உங்களுக்கு ஒரு ஐம்பது பாயிண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஐம்பது பாயிண்ட் கிடைக்கும். ஐம்பது பாயிண்டில் வந்து நீங்கள் ஆப்ஷனில் minimum twenty to thirty points வரைக்கும் கேப்சர் பண்ணலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டெல்டா வேல்யூ பொறுத்த வரைக்கும் டெல்டா, தீட்டா, காமா அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் புட் எடுத்தாலும் சரி அல்லது கால் எடுத்தாலும் சரி, அதில் டெல்டா வேல்யூ பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் செவனுக்கு மேலே இருக்கிற வேல்யூ வச்சு நீங்கள் அந்த ப்ரீமியத்தை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இது இது இந்த ப்ரீமியத்தில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா சொன்ன மாதிரி இதில் ஐம்பது பாயிண்ட் மூவ் ஆகும்போது ஆல்மோஸ்ட் அதில் வந்து தேர்ட்டி பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருபத்தஞ்சி to twenty five to thirty points வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி ஷார்ட்டாக முடிச்சிருக்கேன். இது மாதிரி டெய்லி வரும். அதே மாதிரி மார்க்கெட் பிரேக் ஆகும்போது சப்போஸ் இந்த அந்த டே ஹையோட பிரேக் பிரேக் பண்ணும்போது மார்க்கெட் அடுத்த லெவல் நோக்கி எங்கே போகும்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு அப்படிங்கிறது லெவல் வரைக்கும் போகலாங்க. அதே மாதிரி கீழே பிரேக் பண்ணால் இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் வரலாம் அப்படிங்கிறது இது எங்களுடைய ப்ரிடிக்ஷன். ஓகேங்களா? நான் எகெயின் சொல்கிறேன், நான் செபி ரெஜிஸ்டர் மெம்பர் கிடையாது, ஒன்லி ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ். ஓகேங்களா? டெய்லி வந்து ரெண்டு கால்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். கால்ஸ் மீன் எங்கள் கிளைண்ட்ஸுக்கு மட்டும், that that means எங்களுடைய எஜுகேஷனல் பர்பஸ்க்கு மட்டும். இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கு மட்டும் இது வந்து ஆப்ஷன் பையிங் ஸ்ட்ராட்டஜி மட்டும் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். மார்னிங் செஷனில் பார்த்தீங்கன்னா நிஃப்டி, சென்செக்ஸ், பேங்க் நிஃப்டி இந்த மூணுக்கும் பண்ணிகிட்ருக்கோம். ஈவினிங் செஷனில் எடுத்துட்டிங்கன்னா க்ரூட் ஆயில், மெயினாக க்ரூட் ஆயில் அண்டு சில்வர் அதுக்கும் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பையிங் மட்டும் தான் பண்ணுறோம். யாராவது இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இல்லை எனக்கு நான் தனியாக நான் காலையில் லைவ் வரணும், இல்லை எனக்கு வேணும் அப்படின்னா தனிப்பட்ட முறையில் நீங்கள் எனக்கு அதில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களை வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இன்னையிலேருந்து டெய்லி வந்து இந்த லெவல்ஸ் வந்து வரும் காலையில், அதாவது அந்த அன்றைக்கி நைட்டு போஸ்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அடுத்த நாள் நைட்டே வாட்ச் பண்ணாலும் சரி, அடுத்த அடுத்த நாள் காலையில் நீங்கள் வாட்ச் பண்ணிங்களாலும் சரி, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? நான் திருப்பி அகைன் சொல்கிறேன், இது ஒன்லி ஃபார் the education பர்பஸ்ங்க. நாங்கள் யாருக்கும் வந்து இது நீங்கள் எடுங்கன்னு சொல்லி நாங்கள் ஷூரிட்டி கொடுக்கல. நீங்கள் எடுக்கக்கூடிய வணிகத்தை பொறுத்த வரைக்கும் லாபமானாலும் நட்டமானாலும் அது உங்களுடைய பொறுப்பு. நாங்கள் கொடுக்குறது only for the education purpose. ஓகேங்களா? Thank you, thanks for வாட்சிங், பாய்.